வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை. இது பெரும்பாலான மக்களின் ஆதங்கம். நிம்மதி என்றால் என்ன? அதை அடைவது எப்படி என்ற கேள்விக்கான பதில் இதோ. இருப்பதை வைத்துக்கொண்டு அமைதியாக சந்தோஷமாக வாழ்வதுதான் நிம்மதி. இருப்பதில் சந்தோஷம் அடையாமல் இல்லாததற்கு ஆசைப்படுவதால் நிம்மதி கெட்டுவிடுகிறது. பக்கத்து வீட்டுக்காரர் ஆஹா ஓஹோ என்று வாழ்கிறார் என்பதை பார்த்து பொறாமைப்பட்டு அல்லது நீங்களும் பேராசைப்பட்டு உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். உங்கள் நிலைமைக்கு ஏற்ப, உங்கள் வருமானத்துக்கு ஏற்ப வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நிம்மதி உங்களை தேடி வரும். முயற்சி செய்யுங்கள், நேர்மையாக உழையுங்கள். தேவை அற்ற எண்ணங்கள் என்பது ஒரு சுமை. தேவை அற்ற எண்ணங்களை சுமக்காமல் இருந்தாலே நிம்மதியை ஈஸியாக அடைந்து விடலாம். யாரிடமும் கையேந்தாமல் கடன் வாங்காமல் இருந்தாலே போதும், நிம்மதி உங்கள் காலடியில். நிம்மதி என்றால் அமைதி என்று பொருள். எனவே அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நிம்மதியை தேடுவோருக்கான சில குறிப்புகள். யோகா பயிற்சி. யோகா பயிற்சியானது உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் தருகிறது. குடும்பம் மற்றும் நண்பர்கள் உடனான உறவை பேணுவது மன அமைதிக்கு முக்கிய பங்கை தருகிறது. உடற்பயிற்சி. உடற்பயிற்சி செய்வது மிகவும் நல்லது. உடற்பயிற்சியானது மனதின் சோர்வை போக்கி உடலுக்கு ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் தருகிறது. நல்ல புத்தகங்களை படிப்பதும் மன அமைதியை வாரி தருகிறது. நல்ல புத்தகங்களை திருப்பி திருப்பி படியுங்கள். அது உங்கள் அறிவை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் மன அமைதியையும் நிச்சயமாக தரும். அன்பானவர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் கமெண்ட் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். மிக்க நன்றி.